வணக்கம் மக்களே, சின்ன மருமகள் நாடகத்தில் அடுத்து என்ன நடக்கும் என்பதனை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் உடனே பண்ணிடுங்க. சின்ன மருமகள் தமிழ்ச்செல்வியால் இப்போ சேதுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிற எல்லா உண்மையும் தெரிய போகுது. அது மூலியமா சாவித்திரி மற்றும் தாமுடைய உண்மையான முகத்திரையை சேது கிழிச்சு தமிழ்ச்செல்வியுடைய நம்பிக்கையை காப்பாத்தி தமிழ் செல்வியை சீக்கிரமே தன் மனைவியா ஏத்துக்கிட்டு இதே வீட்ல சந்தோஷமா வாழணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரியப்படுத்துங்க. தமிழ் நேரா ராஜா கிட்ட போயிட்டு, மாமா நான் உங்கள்கிட்ட பேசணும். மாமா, என்ன மாமா நடக்குது இந்த வீட்ல? எப்படி மாமா நான் இருக்கும்போது என் புருஷனுக்கு இன்னொரு பொண்ணை நீங்க கல்யாணம் பண்ணி வைக்க சம்மதிச்சீங்க? இது எப்படி மாமா நியாயமாகும்? இது அநியாயம் இல்லையா அப்படின்னு கேட்க, சாவித்திரி, என்னடி என்ன, நானும் பார்த்துட்டு இருக்கேன். எங்க அண்ணன்ட்ட ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க. எங்க அண்ணன் முடிவு பண்ணா முடிவு பண்ணதுதான், புரியுதா? உன் புருஷன் ஒன்னும் யோக்கியன் இல்ல. உன் புருஷன் என் பொண்ண கலங்கப்படுத்தி இருக்கான். அதை எங்க அண்ணனே பார்த்திருக்காரு. அதனாலதான் இந்த முடிவு எடுத்திருக்காரு. அப்படி இருக்கும்போது நீ வந்து எங்க அண்ணன்ட்ட இந்த மாதிரி பேசுறதை என்னால பார்த்துட்டு இருக்க முடியாது. சன்னியாசி உடனே, சாவித்திரி நீ கொஞ்சம் அமைதியா இரு. சொல்லுமா தமிழு, இங்க பாரு, சேது தாமரை கூட ஒன்னா இருந்ததை நாங்க எல்லாரும் எங்க கண்ணால பார்த்திருக்கோம். அப்படி இருக்கும்போது யாரோ சொல்லி நாங்க இந்த முடிவு எடுக்கலாமா? நாங்களே பார்த்தால்தான் இந்த முடிவு எடுத்திருக்கோம். இதுல ஒன்னும் பண்ண முடியாதுமா அப்படின்னு சொல்ல, தமிழ் உடனே, என்ன மாமா இப்படி பேசுறீங்க? ஒன்னும் பண்ண முடியாதுன்னா அப்போ என் புருஷன் தப்பு பண்றாருன்னு சொல்றீங்களா? என் புருஷன் தப்பு பண்ணல மாமா. என் புருஷன் குடிச்சிருந்தாலும் அவருக்கு பொண்டாட்டி யாரு மத்த பொண்ணு யாருங்கிற நிதானம் நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது அவர் வந்து உங்க வீட்டை என் தாமரைன்னு சொல்றதை என்னால நம்ப முடியாது. தாமரைக்கும் என் புருஷனுக்கும் எதுவுமே நடந்திருக்காது. இதுல ஏதோ சூழ்ச்சி இருக்கு மாமா. அந்த சூழ்ச்சியை கண்டிப்பா நான் கண்டுபிடிக்கிறேன். அதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க மாமா அப்படின்னு சொல்ல, சன்னியாசியும், அண்ணே தமிழ் தான் இவ்வளவுதான் சொல்றாளே, நம்ம வேணா கொஞ்ச நாள் இந்த கல்யாணத்தை ஒத்தி வைக்கலாமா அப்படின்னு கேட்க, ராஜாங்கம், இல்ல, இந்த வீட்ல யார் என்ன சொன்னாலும் சரி, என்னால இந்த விஷயத்துல அமைதியா போக முடியாது. ஏன்னா இது ஒன்னும் யாரோ சொன்ன ஆதாரத்தை வச்சு நான் இந்த முடிவெடுக்கல. நானே கண் முன்னால் பார்த்திருக்கேன். நான் என் கண்ணால பார்த்தத என்னால தப்புன்னு சொல்லி இதை ஒத்தி வைக்க முடியாது.
இந்த கல்யாணம் சொன்ன மாதிரி நடக்கும் அப்படின்னு ராஜாங்கம் சொல்லிடுறாரு. அதை கேட்ட சாவித்திரியும் தாமரையும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனா தமிழ் இங்க சோகமா வெளியே போறாங்க. இங்க சேதுவும் கருப்பும் ரூமுக்கு வந்ததும் சேது உடனே கருப்பு கிட்ட, பார்த்தீங்களா மாமா, தமிழை எனக்காக எவ்வளவு தூரம் கஷ்டப்படுறான்னு. மாப்பிள்ளை, உண்மையா சொல்லணும்னா உங்கள மாதிரி ஒரு தம்பதி இதுவரைக்கும் பார்த்ததே இல்ல. என்னதான் நீயும் தமிழும் பேசிக்கிறது இல்லனாலும் என் புருஷன் என் புருஷன்னு வாய் நிறைய தமிழ் சொல்றதும், என் புருஷன் மேல யாருக்கு நம்பிக்கை இல்லைனாலும் எனக்கு நம்பிக்கை இருக்கு. நம்பிக்கை இருக்குன்னு அந்த பொண்ணு எப்படி கத்திட்டு இருக்கு பாத்தியா? நீ ஏன் உன் மேல நம்பிக்கை இல்லாம இருக்க? ஆனா உன் மேல முழு நம்பிக்கையோட இருக்கியா தமிழ்? அதுலயும் தமிழ் ஒரு வார்த்தை சொல்றது ஞாபகம் இருக்கா? எல்லாம் சூழ்ச்சி பண்ணிட்டாங்க, சூழ்ச்சி பண்ணிட்டாங்க ன்னு. ஏயா இப்படி தமிழ் உன்னை நம்புறதுனாலதான்யா அந்த வார்த்தை சொல்லுது. அப்படி இருக்கும்போது எனக்கு என்னமோ தங்கச்சி சொல்ற மாதிரி நீ தப்பு பண்ணிருக்க மாட்டையா? இதுல வேற எதுவும் நடந்திருக்கு. சேது மாப்பிள்ளை, நீ நல்லா யோசிச்சு பாரியா. அன்னைக்கு என்ன நடந்துச்சுயா சொல்லி ஒரு வாட்டி என்கிட்ட. அப்படிங்க சேது உடனே நடந்த எல்லாத்தையும் சொல்றாரு. அந்த கேக்க சாப்பிட்டேன் மாமா, அப்புறம் எனக்கு தூக்க ஆரம்பிச்சிருச்சு, தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. மாமா, எனக்கு சேது தமிழ் சொல்றதை பார்த்தா ஏதோ சூழ்ச்சி நடந்திருக்குமோ அப்படின்னு பார்க்கும்போது இங்க சேது கண்ணுல இந்த கேக் படுது மாமா, இந்த கேக்க தூக்கி போடலையா அப்படின்னு கேட்க, இல்ல மாப்பிள்ளை, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன், கேக் மட்டும் நல்லா இருந்துச்சு, சரி இருக்கட்டும் அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். ஆமா, எனக்கு என்னமோ தமிழ் சொல்ற மாதிரி இந்த கேக்குல ஒருவேளை அவங்க மயக்க மருந்தை கலந்து எனக்கு கொடுத்து அது மூலியமா என்ன தூங்க வச்சிருப்பாங்களோ? அப்பவே கூட இருக்க வாய்ப்பு இருக்குல மாமா அப்படின்னு சொல்ல, மாப்பிள்ளை நீ சொல்றது உண்மைதானியா? அது நடக்கும் வாய்ப்பு இருக்கியா? அப்படின்னா இந்த கேக் இப்ப என்னையா பண்றது? மாமா, இந்த கேக் எடுத்துட்டு போயிட்டு ஏதாவது ஒரு மெடிக்கல் லேப்ல கொடுங்க. கொடுத்து இந்த கேக்குல மயக்க மருந்து மாதிரி ஏதாவது கலந்து இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க மாமா. அப்படி மட்டும் கலந்து இருந்துச்சுன்னா தமிழ்ல சொல்ற மாதிரி இதுல எல்லாம் சூழ்ச்சிதான் மாமா பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்ல, சரி மாப்பிள்ளை, நான் ஒன்னும் எடுத்துட்டு போறேன். மாமா மாமா, அத அப்படியே எடுத்துட்டு போகாத மாமா. அப்படி எடுத்துட்டு போனா கண்டிப்பா பாத்துருவாங்க. இத வேற எதுனா ஒரு பாக்ஸ்குள்ள வச்சு யாருக்கும் தெரியாம இதை எடுத்துருப்பாங்க மாமா. அப்பதான் நாம என்ன பண்றோம் அப்படிங்கறது அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அடுத்தது இதை சமாளிக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு அடுத்து ஒன்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
அப்படின்னு சொல்ல இங்க கருப்பம் எடுத்துட்டு போறாரு. எடுத்துட்டு போய் ஊர்ல இருக்கிற ஒரு லேப்ல குடுக்குறாங்க. லேப்ல இருக்கிறவங்க பார்த்துட்டு ஒரு 2 நாள் ஆகும் சார் அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க 2 நாள் ஆகும்னு சொல்றீங்க? ஆமா சார், இதுக்கான ஒரு சில எக்யூப்மெண்ட்லாம் இங்க இல்ல, நாங்க டவுனுக்கு தான் அனுப்பணும், அதனால 2 நாள் கழிச்சு கண்டிப்பா வாங்கிக்கலாம் சார் அப்படின்னு இங்க சொல்லிட்டு அவங்களும் நம்பர் கேக்குறாங்க. உடனே கருப்பு நம்பர் சொல்றாரு. போன் நம்பர் சொன்னதும் சரிங்க சார், நாங்க செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ரிசல்ட் அங்கிரத போனுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புறோம், அதே மாதிரி கால் பண்ணி இன்டிமேட் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்க கருப்பும் வந்துறாரு. வந்த உடனே இங்க தமிழுக்கு என்ன பண்ணனு தெரியாம ரொம்ப சோகமா உட்கார்ந்து இருக்காங்க. அந்த பக்கம் போன தமிழுடைய அப்பா இங்க தமிழை பார்க்கத்தான் வீட்டுக்குள்ள வராரு. வீட்டுக்குள்ள வந்து தமிழிட்ட பேசும்போது இங்க மலரும் நடந்த எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. அதை கேட்டதும் தமிழுடைய அப்பா செம ஷாக்கா அதிர்ச்சி வராரு. உடனே என் பொண்ணுக்கு நியாயம் வேணும் அப்படின்னு ராஜாங்கத்துல முறையிடுறாங்க. ராஜாங்கமும் இங்க கூப்பிட்டு அவங்க அப்பா கிட்ட பேசுறாங்க. பேசும்போது இங்க செல்லப்பாண்டி, இது மாதிரி என் பொண்ணு இருக்கும்போது இன்னொரு பொண்ணை என் மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது எப்படி என்னால ஒத்துக்க முடியும்? இதை ஒரு நாளும் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு அவர் பிரச்சனை பண்றாரு. உடனே இங்க ராஜாங்கம் சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி என் பையன் என் தங்கச்சி பொண்ணை கெடுத்திருக்கான், அதை நாங்க கண்ணால பார்த்திருக்கோம், ஆதாரமா நாங்க இருக்கும்போது இதுல எங்களால ஒன்னும் பண்ண முடியாது, வேணா ஒன்னு பண்ணலாம், இதே வீட்ல இந்த பொண்ணும் சரிதான் பொண்ணு அட்ஜஸ்ட் பண்ணி இருந்தா இருக்கலாம், இல்லையா என் சொத்துல பாதி தரேன், எடுத்துக்கிட்டு இந்த வீட்டை விட்டுட்டு என் பையனை விட்டுட்டு என் பையனை விவாகத்து பண்ணிட்டு போயிட சொல்லுங்க அப்படின்னு ராஜாங்கம் சொல்றாரு. இதை கேட்டு செல்லப்பாண்டி ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாரு. என்னங்கய்யா இது, இப்படி பேசுறீங்க? ஒரு பெரியவங்க பேசுற பேச்சா இது அப்படின்னு கேட்க, இங்க பாருங்க, நீங்க உங்க பொண்ணுக்கு நியாயத்தை கேட்டு எங்கள்கிட்ட பேசுறீங்க, ஆனா இங்க ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கா, அவளுக்கு என்ன பண்ண முடியும், அதனால சொல்றேன் அப்படின்னு இங்க ராஜாங்கம் சொல்றாங்க. அதை கேட்ட செல்லப்பாண்டியால ஒண்ணுமே பேச முடியல. இங்க செல்லப்பாண்டி, ஐயா ஊர் பெரியவங்க, எல்லாருக்கும் தெரியாத ஒன்னும் இல்லை, என் பொண்ணுடைய வாழ்க்கை எனக்கு முக்கியம். அப்படி இருக்கும்போது என் பொண்ணுடைய வாழ்க்கையை பறிச்சு இன்னொரு பொண்ணுகிட்ட கொடுக்கிறதை எப்படி இங்க ஏத்துக்க முடியும்?
என்னால இதை ஏத்துக்க முடியாது. எனக்கு என் பொண்ணுக்கு நீதி வேணும் அப்படின்னு ராஜாங்கத்துல பிரச்சனை பண்றாரு. கரெக்டா இங்க சேதுவலியோ ஒன்னும் பேச முடியல. அத்துடன் இங்க கருப்பு வந்துட்டு, மாப்பிள்ளை மாப்பிள்ளை ரிசல்ட் வந்துருச்சுயா, நீ சொன்னது கரெக்டு, நீ சொன்ன மாதிரியே நடந்திருக்கு அப்படின்னு சொல்ல இங்க எல்லாரும் பாக்குறாங்க. டேய் கருப்பு, என்னது என்ன வந்திருக்கு அப்படின்னு கேட்க, அது ஒன்னும் இல்லை மாமா அப்படின்னு சொல்ல உடனே சேது அதை கொடுங்க மாமா அப்படின்னு சொல்லி வாங்குறாங்க. வாங்கவும் இங்க தமிழ் உடனே சேதுவை பார்த்து, என்னங்க இது அப்படின்னு கேட்க, தமிழே இதை படிச்சு பாரு அப்படின்னு சொல்லி குடுக்குறாரு. தமிழும் படிச்சு பாக்குறாங்க. படிச்சு பார்த்ததுல தமிழுக்கு புரிஞ்சிருது. மாமா இது எதுல கலந்து இருக்கு அப்படின்னு கேட்க, அந்த கேக்ல தான் அப்படின்னு சொல்றாங்க. உடனே சேது பார்த்து, ராஜாங்க அப்பா, நீங்க என்ன புரிஞ்சுக்கல, நீங்களும் கூட என்னை நம்பாம தப்பா புரிஞ்சுகிட்டீங்க. கேட்டா உங்க கண்ணால பார்த்தேன், நானும் தாமரையும் ஒன்னா படுத்திருந்தோம்னு சொல்றீங்க, அதனால தாமரை சொல்றதெல்லாம் நம்புறீங்க. ஆனா உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. அன்னைக்கு நான் நைட்டு குடிச்சிட்டு போய் ரூம்ல படுத்திருந்தேன். அப்ப தாமரை வந்து கேக் வெட்டுனா எனக்கு ஊட்டிவிட்டா. அதுக்கப்புறம் நான் மயங்கிட்டேன். ஆனா அந்த கேக்குல தாமரை மயக்க மருந்து கலந்து இருக்கா. அதனாலதான் அந்த கேக்கை சாப்பிட்ட உடனே நான் மயங்கிட்டேன். ஐயோ மாமா, என்ன மாமா இப்படி போய் சொல்றாரு? அவரு மாமா அப்பலாம் இல்லவே இல்லை மாமா. சரி மாமா, வேணும் போய் சொல்றாங்க. ஏய் தாமரை, வாயை மூடிட்டு அமைதியா இரு. இது அந்த கேக் எடுத்துட்டு போய் லேப்ல டெஸ்ட் பண்ணி ரிப்போர்ட் இது டாக்டர் கொடுத்திருக்காங்கப்பா. இந்த ரிப்போர்ட்ல கேக்குல மயக்க மருந்து கலந்துருக்குன்னு ப்ரூவ் பண்ணிருக்காங்க. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி அப்படின்னு சொல்லவும் இங்க தாமரை சாவித்திரியும் இல்லவே இல்லை, சேது போய் சொல்றான் அப்படின்னு சொல்றாங்க. கருப்பு மாப்பிள்ளை இப்ப எல்லாம் நடக்கும்னு தெரியும், அதனாலதான் அந்த டாக்டரே நேர்ல அழைச்சிட்டு வந்திருக்கேன். டாக்டரே உள்ள வாங்க அப்படின்னு சொல்ல டாக்டரும் உள்ள வராரு. உள்ள வரவும் ராஜாங்கமும் அந்த ஊர் தலைவரும் கேக்குறாங்க, டாக்டர் ஒன்னு நடந்ததுன்னு சொல்றீங்களா? டாக்டர், ஆமா சார், ஏதோ ஒரு ஊசி மூலியமா இந்த மருந்தை கேக்குள்ள போட்டு இருக்காங்க. அதனாலதான் இந்த கேக்கை சாப்பிட்டதும் மயங்கிடுவாங்க. இந்த கேக்கை சாப்பிட்டா அதிகபட்சம் 7 முதல் 8 வரை மணி நேரத்துக்கு மயங்கிடுவாங்க. இங்க சேது சொல்றார், பார்த்தீங்களாப்பா, இந்த கேக் சாப்பிட்டா 8 மணி நேரம் மயங்கிடுவாங்க. நான் கேக் சாப்பிட்டது 12 மணிக்குத்தான். நீங்க காலை எழுப்பியது என்ன 7 மணிக்கு. அப்படி இருக்கும்போது இந்த கேக் சாப்பிட்ட உடனே நான் மயங்கிட்டேன்னா நான் எப்படி தாமரையுடைய வாழ்க்கை விளையாண்டு இருக்க முடியும்?
அப்போ தமிழ் சொன்ன மாதிரி இது எல்லாமே தாமரையும் சாவித்திரியும் போட்ட பிளான் தான். இதுல சூழ்ச்சி பண்ணிதான் என்ன அவங்க தாமரைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. உண்மையை சொல்லுங்கப்பா, நான் உங்க பையன். அப்படி இருக்கும்போது நான் எப்படிப்பா இப்படி ஒரு வேலையை பார்ப்பேன்? உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை வரலைன்னா தமிழ் வயித்துல வளர எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன், நான் எந்த தப்பும் பண்ணலப்பா அப்படின்னு சொல்ல ராஜாங்க உடனே கொந்தளிச்சுறாரு. அடியே சாவித்திரி, என்ன இதெல்லாம் அப்படின்னு கேட்க, அண்ணே இல்ல அண்ணே, இவங்க எல்லாரும் போய் சொல்றாங்க அண்ணே, எல்லாரும் என் பொண்ணுடைய வாழ்க்கை கெடுக்கணும்னு சொல்றாங்க. உண்மையிலேயே உங்க பையன் என் பொண்ணை கெடுத்துத்தானே அப்படின்னு சாவித்திரி சொல்ல, நீ அதை நேர்ல பார்த்தியா சாவித்திரி அப்படின்னு கேட்க, இல்ல அண்ணே, தாமரைதான் சொன்னா அப்படின்னு சொல்லவும் ராஜாங்க உடனே தாமரை முன்னாடி வா அப்படின்னு சொல்லி சவுக்கை எடுக்குறாரு. சவுக்கை எடுத்துட்டு தாமரையை வெளுத்து வாங்குறாரு. வெளுக்க வெளுக்க இங்க அடி தாங்க முடியாம தாமரையும் சாவித்திரியும் உண்மையை ஒத்துக்குறாங்க. ஆமா அண்ணே. அப்பதான் இங்க சேதுக்கு எல்லாம் புரியுது. தமிழ் சொன்ன மாதிரி சூழ்ச்சி பண்ணிதான் நம்மள கவுக்க நினைச்சிருக்காங்க. ஆனா தமிழ் மட்டும் இதை சொல்லலன்னா நானே என் மேல நம்பிக்கை இல்லாம இருந்திருப்பேன் அப்படின்னு இங்க சேது தமிழை பார்த்து கையெடுத்து கும்பிடுறாரு. என்னை மன்னிச்சு தமிழ், எத்தனையோ நேரத்துல நான் உன்னை விமர்சனம் பண்ணிருக்கேன். அதாவது உன்னை புரிஞ்சுக்காம அவமதிச்சிருக்கேன். ஆனா நீ என் மேல இந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருப்பேன்னு சத்தியமா நினைச்சே பார்க்கல தமிழ். என்னை மன்னிச்சு தமிழே அப்படின்னு சேது தமிழை கட்டிப்பிடிக்கிறாரு. அப்பதான் ராஜாங்கத்துக்கு புரியுது, தமிழ் மேல சேதுவும் சேது மேல தமிழும் எந்த அளவுக்கு அன்பு பாசம் வச்சிருக்காங்கன்னு. நாம கூட நம்ம புள்ளையே நம்பல. ஆனா தமிழ் கட்டுன புருஷன் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தா அவனுக்காக இவ்வளவு பெரிய விஷயத்தை பண்ணிருக்கா அப்படின்னு ராஜாங்கத்துக்கும் அப்பதான் தமிழுடைய முழு அருமையும் புரியுது.